வணக்கம், நான் தேவா.
நம்மளோட மெமரிஸ்க்கும் ஈர்ப்புக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? நிச்சயமாக. உங்களுக்கு ஈர்ப்பு நடக்கிறதே உங்களுடைய மெமரிஸை வச்சு தான். உங்களுடைய பழைய மனசுடைய பதிவுகள் தான் உங்களுக்குள்ளே வைப்ரேட் ஆகிட்ருக்கும். அந்த வைப்ரேஷனை பொறுத்து தான் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருந்து சில ஃப்ரீக்குவன்சியை ரிலீஸ் பண்ணுவீங்க. அந்த ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிற விஷயங்கள் தான் உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். அப்போது பழைய அனுபவங்களாக நினைவுகளாக நீங்கள் எதெல்லாம் சுமந்துட்டுருக்கீங்களோ அது எல்லாமே தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மெமரிஸ் வந்து பல அடுக்குகளில் இருக்குது. மேல்மனம், ஆழ்மனம் நம்ம நிறைய சொல்கிறோம். ஆனால் இதுக்குள்ளேயுமே பல அடுக்குகளில் இந்த விஷயங்கள் இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த மெமரிஸுங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. இதுதான் இந்த ஈர்ப்பையே உருவாக்குது. மெமரிஸை வச்சு தான் ஈர்ப்பு நடக்குது. நன்றி.